சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காயத்ரி ரூமுக்கு வர்ற எசக்கி, இன்னுமா கிளம்பல? உன்னை கோயிலுக்கு கிளம்ப சொல்லி மகா அக்கா சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, ஏன் கிளம்பல? எசக்கி கேட்கும் போது காயத்ரி சொல்றாங்க, எனக்கு உன் கூட கோயிலுக்கு வர்றதுக்கு விருப்பமே கிடையாது, நான் வர முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எசக்கி மகா கிட்ட போய், காயத்ரி வரமாட்டேங்கிறா, நீ போய் அன்னபூர்ணி அக்கா கிட்ட கேளு அப்படி சொல்லி விடுறாரு. மகாவும் வேகமா போய் அன்னபூர்ணி கிட்ட, பாருக்கா காயத்ரிய கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா, நீ வந்து சொல்லலாம்ல அப்படின்னு மகா கேக்குறாங்க. அன்னபூரணி கோவப்பட்டு கத்துறாங்க, என்ன இப்போ மகா உனக்கு? காயத்ரிக்கு விருப்பம் இருந்தாதான் கோயிலுக்கு வருவா, காயத்ரிக்கு எசக்கியோட கல்யாணம் நடந்திருக்கவே கூடாது. நான் மயக்கமா இருந்தப்ப நீ எதுக்கு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்ச? விருப்பம் இல்லாத ஒருத்தனை கட்டிக்கிட்டு அவன் கூட கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டா எப்படி அவ வருவா? உனக்கே ஒரு மனசாட்சி வேணாமா? வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க பொண்ணை போய் கஷ்டப்படுத்துற, ஒன்னும் தேவையில்ல, அவ விருப்பப்படி நடந்துக்கட்டும் அப்படின்னு அன்னபூரணி கோவத்தோட கத்துறாங்க. மகா யோசிக்கிறாங்க, ஐயோயோ இந்த அம்மா என்ன இந்த கத்து கத்துது, இப்படியே விட்டுறக்கூடாதே, கால்ல விழு மகா அப்படின்னு யோசிக்கிற மகா, அக்கா நீ எதுக்கு இப்படி கத்துற? நீ முடியாம கிடந்தப்ப உன் உசுருக்கு என்னமோது ஆயிடுமோன்னு நினைச்சு எசக்கி அவன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணுனான். காயத்ரி கழுத்துல தாலி கட்டுனதுனால்தான் நீ உசுரே பொழைச்ச. இதெல்லாம் மறந்துட்டு எசக்கியே என்னை இந்த பேச்சு பேசுறியக்கா, இது நியாயமா? சரி, நீ சொல்ற மாதிரியே காயத்ரி விருப்பப்படி நடந்துக்கிறட்டும், அவளுக்கு எப்ப விருப்பமோ அப்பவே அவ கோயிலுக்கு வரட்டும். இதுக்கு எதுக்குக்கா நீ இந்த கத்து கத்துற? எசக்கி இருந்தாலும் பாவம், உனக்காகவும் காயத்ரிக்காகவும் அவன் வாழ்க்கையவே தியாகம் பண்ணிருக்கான்க்கா, நீ அதை யோசிச்சு பாரு அப்படின்னு மகா பில்டப் பண்றாங்க. அன்னபூரணி அமைதியா இருக்காங்க. எசக்கி ரூம்ல இருக்க நேரமா பார்த்து அந்த அடியாள்கள்லாம் எசக்கிய தேடியே வர்றாங்க. யோ எசக்கி, காசை இப்ப குடுக்கறியா இல்ல எல்லார் முன்னாடியும் உன் விஷயத்த போய் சொல்லிடட்டுமா அப்படின்னு மிரட்டுறாங்க. எசக்கியோட சட்டையை புடிச்சு கேக்குறாங்க. டே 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 தர்றேன்டா காசு, ஒரு வாரம் டைம் கொடுங்க. எசக்கி கெஞ்சும் போது, இல்ல இல்ல ஒரு வாரம்லாம் தர முடியாது, 2 நாள் தான் காசு வந்து ஆகணும், இல்லன்னு வச்சுக்கோ நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நாங்க தான் இதை செஞ்சோம், செய்ய சொன்னது எசக்கி தானே போட்டு கொடுத்துருவோம், அப்புறம் ஸ்டேஷன்ல உட்காந்து கம்பி என்ன வேண்டியதா நீ அப்படி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க அடியாளுங்கெல்லாம். இத தூரமா நின்னு பாக்குற பைரவி, என்னமோ ஒரு விஷயம் இருக்கு, எசக்கிய எதுக்காக இவங்க இந்த மிரட்டு மிரட்டுறாங்க, சட்டை எல்லாம் புடிச்சு கேக்குறாங்க, ஏதோ பெரிய பஞ்சாயத்து தான் இருக்கு, இவங்கள புடிச்சா எசக்கி என்ன கோல்மால் பண்ணுனான்னு கண்டுபிடிக்கலாமே அப்படி யோசிக்கிற பைரவி இவங்கள ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இதே ட்ரெஸ்ல போனோம்னு வச்சுக்கோ கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க, எசக்கிக்கு சாதகமா வேலை பார்த்தவனுங்க இவனுங்க, நம்ம கிட்ட உண்மையை சொல்ல மாட்டாங்க, நம்ம வேற ட்ரெஸ்க்கு மாறணும் அப்படின்னு யோசிக்கிற பைரவி மாடர்னா ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்றாங்க. கொஞ்சம் தூரமா போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட போய் பேச்சு கொடுக்கறாங்க. எங்களுக்கு ஒரு வேலையாகணும், அதுக்கு சில ஆட்கள் தேவைப்படுறாங்க, உங்களால அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்களே வழிய வந்து சொல்றாங்க, ஏம்மா அந்த மாதிரி வேலை செய்யற ஆளுங்க தான் நாங்க, ஆனா கூலி கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுமே, உங்களால தர முடியுமா அப்படி கேக்குறாங்க. நான் தரேன், ஒரு ஆளை கடத்தணும் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. இந்த வேலையெல்லாம் நீங்க சரியா செய்வீங்கன்னு நான் எப்படி உங்களை நம்ப முடியும்? பைரவி கேக்கும்போது அவங்களா வாய் விட்டு சொல்றாங்க, இப்பதாம்மா சுட சுட ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தோம், இன்னும் கூலி கூட கைக்கு வந்து சேரல, கல்யாண மண்டபத்துல இருந்து மாப்பிள்ளையவே கடத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது, ச்சே நம்ப முடியலங்க, ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? அதெல்லாம் காமிச்சாதான் நான் நம்புவேன். ஏமா இப்பதாம்மா இந்த மண்டபத்துல செழியன் காயத்ரின்ற ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. செழியனை கடத்திட்டு காயத்ரின்ற பொண்ணுக்கு சொந்தக்கார மாப்பிள்ளையான எசக்கி கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அந்த கல்யாணத்திலேயே செழியனை கடத்தினது நாங்க தான். எல்லா விவரத்தையும் அவங்களே அவங்க வாயால சொல்றாங்க. இதெல்லாம் கேக்குற பைரவி தான் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்க சொல்லுவீங்க, ஆனா எசக்கி கிட்ட கேட்டா எசக்கி ஒத்துக்குருவானா என்ன? அவன் ஒத்துக்கிறாம எங்க போறான்? இன்னும் கடத்தலுக்கான முழு காசையும் குடுக்கலையே அவன், நேர போலீஸ்லயே வந்து சொல்லிவிடுவேன் அப்படின்னு இப்பதான் மிரட்டிட்டு வந்திருக்கிறோம், காசை கொண்டுட்டு ஓடி வருவான் பாருங்க அப்படின்னு அடியாளுங்க சொல்றாங்க. ஏமா ஏமா எசைக்கு தான் வர்றான், நீ கொஞ்சம் தூரமா நின்னு வேடிக்கை பாரு, நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசுவீங்க, உண்மையத்தான் பேசுறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? போன்ல வீடியோ எடுத்து எனக்கு காட்டுங்க அப்படின்னு பைரவி போன்ல வீடியோ எடுக்க சொல்லிட்டு போறாங்க. எசக்கியும் வேகமா வந்து, டேய் நீங்க கேட்ட காசுல முக்காவாசி இருக்கு, இந்த காசை இப்ப வச்சுக்கோங்க, மிச்ச காசை கண்டிப்பா சீக்கிரம் கொடுத்துட்றேன். இதையே அன்னபூர்ணி அக்காக்கு தெரியாம அவங்க பீரோல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன், குத்தகைக்கு வந்த காசுடா இது அப்படின்னு எசக்கி காசை கொடுக்கறான். என்னன்னே விவரமா சொல்லு. டேய் செழியனை கடத்த சொன்னேன்னு சொல்லி நீங்க கடத்துனீங்கல்ல, அதுக்கான முழு தொகையில பாதி தொகை நான் கொடுக்கணும்ல, அந்த தொகை தாண்டா இது, நான் தான் செழியனை கடத்த சொன்னேன்னு யாருக்கிட்டையும் போய் சொல்லிவிடாதீங்க அப்படின்னு எசக்கியே வாயால உண்மையை ஒத்துக்கிறான். எசக்கி பணத்தை கொடுத்துட்டு கிளம்புன உடனேயே பைரவி அந்த இடத்துக்கு வராங்க. என்னங்க அவர் பணம் கொடுத்தாரா? அவரு எதுக்காக பணம் கொடுத்தேன்னு சொன்னாரா என்ன? எங்க காமிங்க வீடியோவை அப்படின்னு ரொம்ப தந்திரமா அவங்களுக்கு தெரியாம அவங்களோட வாக்குமூலத்தை பைரவி ரெக்கார்ட் பண்ணி வாங்குறாங்க. எசக்கி தான் வாயால தான் தான் கடத்தணும்ன்ற உண்மைய உளறி இருக்கான். அப்படியா? அப்படின்னா சரிதாங்க, இந்த வீடியோல ரொம்ப தெளிவா பதிவாயிருக்குங்க. சரி, நானு ஆளையும் நேரத்தையும் நான் பின்னாடி போன் பண்ணி சொல்றேன், அப்ப நீங்க கடத்தலாம், நீங்க கேக்குற அமௌண்ட்டை நான் கண்டிப்பா தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வாங்கிட்டு பைரவி கிளம்பிடுறாங்க. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எசைக்கு மேல பைரவி கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. அதுக்கு முன்னாடியே ஆறுமுகத்தையும் வர சொல்லி ஆறுமுகத்துக்கிட்ட இந்த வீடியோவையும் போட்டு காமிக்கிறாங்க. ஆறுமுகத்துக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. பைரவி சொல்றாங்க, ஆறுமுகம் உன் முட்டாள்தனத்தை இதுல காமிக்காத, எசக்கிய கரெக்டா போலீஸ வச்சுதான் அரெஸ்ட் பண்ண வைக்கணும், அப்பதான் எசக்கிக்கும் காயத்ரிக்கும் நடந்த கல்யாணத்தை செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி விட்டுட்டு செழியனுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ண முடியும். நான் சொல்றது கேளு, அது வரைக்கும் நீ அமைதியா இரு அப்படின்னு ஆறுமுகத்தை அமைதியாக வச்சுட்டு சஞ்சய் கிட்ட இந்த கம்ப்ளைண்ட குடுக்கறாங்க. சஞ்சய் இத பார்த்த உடனே நேரா வீட்டுக்கே வந்து எசக்கி கையில விலங்க மாட்டி இழுத்துட்டு வராங்க. இத பாக்குற மகா கத்துறாங்க லபோ திபோன்னு, என் தம்பி இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறீங்களே, என்ன ஆதாரம் இருக்கு, எதுக்காக இப்படி செய்றீங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அப்படின்னு மகா கத்துறாங்க. மகா கத்துற சத்தத்தை கேட்டு அன்னபூரணியும் காயத்ரியும் வேகமா ஓடி வராங்க. எதுக்காக எசக்கியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறீங்க, என்ன விஷயம், இந்த ஊர்லயே நாங்க பெரிய தலைக்கட்டு, எங்க வீட்டுக்குள்ளேயே போலீஸ் வரலாமா அப்படின்னு அன்னபூர்ணி கேட்கும்போது, இவன் பண்ணின காரியம் அப்படிமா, கல்யாண ஏற்பாடு பண்ணியிருந்தீங்களே உங்க பொண்ணு காயத்ரிக்கு, அங்க இருந்த மாப்பிள்ளைய கடத்த சொல்லி கடத்தினவனே இவன் தான், கூலிப்படை வச்சு கடத்தி இருக்கிறான், அத இவன் வாயாலே ஒத்துக்கிட்டான், அதுக்கான வீடியோ ஆதாரமும் எங்க கிட்ட இருக்கு, கடத்தின ஆள்களையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கிறோம், மிச்சத்தை ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கங்க அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்லிட்டு எசக்கிய அரெஸ்ட் பண்றாங்க. பைரவி சொல்றாங்க, எசக்கிய மட்டும் அரெஸ்ட் பண்ணினா போதாது சார், எசக்கிக்கு இந்த யோசனைய சொல்லி கொடுத்து பக்கபலமா இருந்து உதவுனவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு மகாவையும் கையை நீட்டி காமிக்கிறாங்க பைரவி. அன்னபூர்ணி சொல்றாங்க, என்ன பைரவி சொல்ற, மகாவா இப்படி பண்ணுனது? ஆமா அத்தை, மகா அத்தை தான் ஐடியா பண்ணி தான் தம்பிக்கு காயத்ரியை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்பதான் உங்க சொத்து முழுசா அவங்களுக்கு கிடைக்கணும் திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்க. இத நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சு ஆறுமுகத்திட்ட சொல்லிட்டேன், ஆறுமுகம் நம்பல, அதுக்காக தான் ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கிறேன். இப்போ போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றாங்க, ரெண்டு பேரையும் இழுத்துட்டு போய் லாக்கப்ல போடுங்க அப்படின்னு பைரவி கத்துறாங்க. மகா சொல்றாங்க, ஏய் என் கையில விளங்க மாட்ட வச்சிட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு மகா கத்தும்போது பைரவி சொல்றாங்க, போ போ, போயிட்டு வரும்போது அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு மகாவுக்கு நோஸ்கட் கொடுத்து பைரவி மகாவையும் எசக்கியையும் அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. ஆறுமுகமும் அன்னபூர்ணியும் சொல்றாங்க, பைரவி நீ மட்டும் இல்லனா இந்த உண்மை என்னைக்குமே வெளியில வந்திருக்காது, கூடவே இருந்துட்டு மகா இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்காளே, இவெல்லாம் ஒரு மனுஷியா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டாளே அப்படின்னு அன்னபூரணி கத்தும்போது பைரவி சொல்றாங்க, இல்ல அத்தை, நாம தான் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டோம். செழியன் வந்து காயத்ரியை எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கன்னு கேட்கும்போது எசைக்கு கட்டின தாலியை கழட்டிட்டு செழியனுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும், அத தப்பு செஞ்சுட்டோம் நம்ம, அதை செய்யாம விட்டுட்டோம் பாருங்க அத்தை அப்படின்னு பைரவி சொல்றாங்க. இனி கூடிய சீக்கிரம் அது கண்டிப்பா நடக்கும், கவலைப்படாத காயத்ரி அப்படின்னு பைரவி காயத்ரிக்கு தைரியம் சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.